அடுத்தது எல்லாருக்குமே தோழனுக்கு தோழனாக அப்படின்னு சொல்லுவாங்க. தோழனுக்கு தோழனாக அப்படின்னா நட்பு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன் நட்பு சொல்லணும்? நட்புலாம் கிடையாது, பிரதர்ஸ், அண்ணன்கள். ஏன்னா அண்ணன்கள் எப்படின்னா எல்லார் வீட்லேயுமே அண்ணா சண்டை போடுவான், அண்ணா அப்படி இருப்பான், அண்ணா எப்போ பார்த்தாலும் நம்மக்கிட்ட கோவப்படுவான். ஆனால் ஒரு சிலர் வீட்டில் அண்ணாவும் தம்பி எப்படி இருப்பாங்கன்னா அப்பா மாதிரி இருப்பாங்க. எவ்வளோ பாசமாக, அதாவது தோழனுக்கு தோழனாக தோள் கொடுப்பான் அப்படின்னா நட்பு அப்படின்னு தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அண்ணன்கள் அதை விட, அதனால தான் நான் அண்ணன் சொன்னேன். சரி, Thattarmadam Sahaya Seelan அவங்க அண்ணனை பற்றி சொல்லுங்கள். சகாயசீலன் உங்கள் அண்ணா, ஏன்னா எத்தனை அண்ணான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் அண்ணாவுடைய பாசம் எப்படி இருக்கும் அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது ஒவ்வொருத்தவங்க வீட்டில் அண்ணன்லாம் அவங்க வீட்டு அமைப்பு பொறுத்து இருப்பாங்க. எனக்கு வந்து 3 அண்ணன். 3 பேருமே ரொம்பவே பாசக்காரங்க தான். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து ஒன்றாவே விளையாண்டு ஒன்றாவே ஒரு சில இடங்களுக்கு போய் வந்து சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் ஆனால் அந்த பாசம் அப்படிங்கிறது எதுவுமே ஈடு சொல்ல வேறு எதாலேயும் அதை ஈடு பண்ண முடியாது. ஏனென்றால் ஒரு சகோதர பாசம் அப்படிங்கிறது அதுதான். இன்றைக்கி சண்டை போட்டு தனித்தனியாக நின்றாலும் அண்ணனுக்கு ஒன்றுனா தம்பி போவான், தம்பிக்கு ஒன்றுனா அண்ணன் வருவான். அதுதான் உண்மை.
கண்டிப்பாக. சரி, எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின். இப்போ நீங்கள் சொன்னீங்க அண்ணான்னு, இந்த பாசம் இறுதி வரை இருக்குமா இருக்காதா? அதை மட்டும் சொல்லுங்கள். இறுதி வரை இருக்கும்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி. அது நீங்கள் இதில் சொல்லணும் கண்டிப்பாக.
அதாவது என்னென்னா, ஒரு தந்தை வந்து எந்த அளவுக்கு பாசம் வந்து வெளிக்காட்டாத பாசத்தை வச்சுருப்பார். அதாவது தந்தை அப்படின்னு ஒன்று அது வந்து ஒரு தனி ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு இது அப்படி இல்லை. இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு முதல்ல சின்ன குழந்தையா இருந்தோம், இன்றைக்கி வளர்ந்துருக்குறோம். இப்போ நம்ம இன்னும் வளரும்போது நாளைக்கு நம்ம ஒரு குழந்தைக்கு அப்பா ஆகும்போது அதே மாதிரி தான் இருக்கும். அந்த பாசத்தை வந்து வெளிக்காட்ட மாட்டோம்.
அது கரெக்டு தான்.
ஆனால் உள்ளுக்குள்ளே பாசம் இருக்கும். அதாவது சொல்லணும்னா சொல்லி காட்டாமல் செய்வோம். சொல்லி காட்டாமல் மறைமுகமாகவோ இல்லை ஒரு சில சமயங்களில் நேரடியாகவோ அந்த மாதிரியான ஒரு பாசம் வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அதான் நீங்கள் தான் ஆரம்பத்தில் சொன்னீங்கள்ல, அதாவது என்னென்னா சகோதர பாசம் அப்படிங்கிறது வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு அப்பா உறவு போல் இருக்கும் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு சகோதரரும் வளர்ந்து அவர்கள் ஒரு குழந்தைக்கு தந்தையாகும் போது என்னென்னா அந்த பாசம்லாம் விட்டுலாம் போயிடும். ஆனால் என்னென்னா தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில சூழ்நிலைகள் ஒரு சில காரணங்களால் நேரடியாக காட்ட முடியாது. ஆனால் வந்து என்னென்னா தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து ரத்தம் சம்மந்தப்பட்டது. அந்த மாதிரியான பாசங்கள் வந்து என்னென்னா ஒருபோதும் குறையாது, ஒருபோதும் இல்லைன்னுலாம் போகாது. ஒரு எவ்வளோ தான் பெரிய ஒரு இடைவெளி வந்தாலுமே ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல ஒரு பாசம் இருக்கும். என் அண்ணன், என் தம்பி, ஏதோ ஒரு இடத்துல அந்த பாசம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த உறவுலாம் மாறாது.
எதுக்கு அப்படி கேட்டேன்னா, அண்ணாவை பற்றினா எனக்கு அண்ணா கிடையாது. ஸோ எனக்கு அந்த பாசம் எப்படி இருக்கும், அண்ணாவின் பாசம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஸ்ட்ராங்காக கேட்டேன், அண்ணாவினோட பாசம் இறுதி வரை இருக்குமான்னு கேட்டது எதுக்குன்னா, எனக்கு இப்போ நான் அவங்கள நேர்காணல் பண்ணுறேன்னா எனக்கு அண்ணா இல்லை. ஸோ அந்த பாசம் எனக்கு அண்ணானா எப்படி இருந்திருக்கும், தம்பினா எப்படி இருக்கணும், அதனால தான் நான் கேட்டேன். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின், அக்கா, அதாவது அக்கா தங்கை இந்த ரெண்டு பேரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். அக்காவினுடைய பாசம் எப்படி இருக்கும்? அக்காவின் பாசம் அதான் சொன்னாங்க, அண்ணா அப்படின்னா அப்பாவின் ரிலேட்டடு, அப்பாவினுக்கு நிகரானது அண்ணன், அந்த தோழனுக்கு தோள் கொடுப்பான் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அக்கானா அம்மா அந்த ஸ்தானத்தில் வரும். ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம அக்காகிட்ட போய் சமைச்சு, இப்போ நம்ம ஏதாவது ஒரு சாப்பாடாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னா நேரா என்ன சொல்லுவாங்க, அம்மா பலன் இருக்கிற வரைக்கும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஃபீவராக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே நேராக யார்கிட்ட போவோம்? அண்ணாட்ட போக மாட்டோம். யார்கிட்ட போவோம்? அக்காட்ட தான் போவோம். எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு. ஸோ அக்கா எந்த ஒரு இது அவங்க கஷ்டமாக இருந்தாலுமே அந்த டைமில் அவங்க என்ன செய்வாங்க, சரி தம்பி கேட்டுட்டான் அப்படின்னு கொடுப்பாங்க. சரி, உங்கள் வீட்டில் உங்கள் அக்காவை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் கஷ்டமான காலத்தில், அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுக்கு கல்லூரி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அல்லது உங்களுடைய பொது வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை, அவங்க அப்போ அக்கா கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்களா? எப்படி அவங்களுடைய பாசம் எப்படி இருந்துச்சு? அவங்களுடைய பாசம் எப்படி இருந்துச்சு?
அதாவது என்னென்னா சொன்ன மாதிரி தான். அதாவது அண்ணன் தம்பி அந்த உறவு பாசங்கிறது எப்படியோ அதே போல் தான் அக்கா தம்பி, அக்கா தங்கை உறவு எல்லாருமே வந்து அப்படி தான். ஏன்னா வந்து ஒரு குடும்பத்தில் பிறந்தவங்க வந்து என்னென்னா அந்த பாசங்கிறது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து என்ன ஆகும்னா அந்த அன்பை காட்டக்கூடியவர்கள் அவருடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு போவாங்க. ஒரு குழந்த, அடுத்த ஒரு பள்ளி பருவம் பையன், ஒரு வாலிபன், அப்புறம் ஒரு குழந்தைக்கு அப்பா அப்படின்னு ஒரு ஆண் அவனுடைய வாழ்க்கையில் அந்த அடுத்தடுத்த படிநிலைகளை கடக்கிறது மாதிரி தான் ஒரு பெண்ணும் ஒரு குழந்தையில பிறந்து அப்புறம் அக்கா, ஒரு எப்போவும் அதாவது ஆரம்பமாக இருக்கும்போது ஒரு அக்கா, அதன் பிறகு அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கும்போது ஒரு அம்மா. அப்போது அந்த பாசங்கள் வந்து எப்படி இருக்கும்னா இன்னும் மாறாமல் தான் இருக்கும். எங்கள் அக்காவெல்லாம் பற்றி சொல்லணுன்னா எனக்கு ரெண்டு அக்கா, ரெண்டு பேருமே ரொம்ப பாசக்காரங்க தான். எனக்கு ஒன்றுன்னா எந்த அளவுக்கு இறங்கி செய்வாங்க.
நேர்காணல் பார்க்குற, நாங்கள் நேர்காணல் பண்ணுறத நீங்கள் அக்கா நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், தம்பி சொல்கிறான், பாயிண்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
அதாவது அதான் சொல்லணும்னா ரொம்ப பாசக்காரங்க. எது கேட்டாலுமே ரொம்ப செய்வாங்க, பார்த்து பார்த்து செய்வாங்க. தம்பிக்கு இப்படின்னா ஒரு ஒரு ஆடை வாங்கினா கூட, ஒரு சட்டை எதுவும் எடுத்தால் கூட தம்பிக்கு இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஒரு சில சமயங்களில் அவங்க அவங்களுக்கு துணி எடுக்க கடைக்கு போயிருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல ஏதோ ஒரு சட்டை நல்லா இருக்கே, சரி இது நம்ம தம்பிக்கு போட்டால் நல்லா இருக்குமே அப்படிம்பாங்க. சொல்ல கூட மாட்டாங்க. சட்டை வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து இந்தா உனக்கு சட்டை எடுத்தேன் அப்படிம்பாங்க. என்ன திடீர்னு இருந்தால், இல்லை எனக்கு ஒரு சேலை ஏதோ ஒன்று எடுக்க போனேன், சரி நல்லா இருந்துச்சு பார்த்தேன் அப்படின்னு. அப்படி வந்து ஒரு தாயை போல் ஒரு நிகரான பாசம் அப்படிங்கிறது அக்காக்கிட்ட இருக்கும். அதுதான் உண்மை. எனக்கு அப்படி தான் இது வரைக்கும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாசம்லாம் இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு குடும்பம் அப்படிலாம் அமைகிறதுங்கிறதெல்லாம் இல்லை. இன்றைக்குள்ள நவீன காலத்தில் எல்லாருமே வீட்டுக்கு வந்து எல்லாமே அந்த குடும்பத்தோட எண்ணிக்கை அளவை சுருக்கிட்டாங்க. ஒரு குழந்த அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு குழந்தைக்கு அண்ணா இருக்காது, அக்கா இருக்காது, தங்கச்சி, தம்பி, எந்த ஒரு இதுவுமே இல்லாத நிலையில் காலங்கள் அந்த மாறிகிட்டே இருக்குது. ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த நாளில் எனக்கு ஓரளவு அக்கா அப்படி அண்ணன் எல்லா ஒரு உறவுகளும் எனக்கு கிடச்சது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியான இதுதான்.
சரி நேயர்களே, நம்ம Thattarmadam Sahaya Seelan அவங்கள வச்சு நம்ம நேர்காணல் பண்ணோம். உங்கள் PGS Ananth.
நன்றி.
நன்றி.